வரிசையாக சொல்லிட்டே வர்றான். நம்ம நாட்டை சொல்லும்போது சொல்கிறான், ஞானம் என்பதோ சொல்லின் பொருளாம் நல்ல பாரத நாட்டு. இந்தியான்னு சொன்னாலே ஞானண்டா, ஞான உடைய நாட்டில் பிறந்தவன் நீ எப்படி அறிவாக இருக்க மாட்ட, இந்த நம்ம நாடு அவ்வளோ பெருமைக்குரியன்னு சொல்கிறான். தெரிஞ்சுக்கோ ஏங்கிறான் அவன். இன்னொன்று சொல்றாங்க, சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லேங்க, அதை தொழுது படித்துட்டடி பாப்பா. தமிழ் சொல்லுலையே தமிழ் சொல் தான் உயர்ந்தது, அதை வணங்கி பாடி வணங்கி படின்னு சொல்றான். நம்ம வீட்டில் எந்த பையிலும் தமிழில் பேச மாட்டேக்கானே. மெட்ராஸ்லனா வேட்டி கட்டி நின்னா சின்ன பையில மதிக்க மாட்டேங்கிறான். ஏய் கிராண்ட்பா, நம்மளை இங்கிலீஷில் தான் பேசுதான், நம்ம தமிழ்லேயே படிச்சோம்னா அவன் கேட்க மாட்டேங்கான். ரெண்டு ஒரு பேர் ஏர்போர்ட்டில் இங்கிலீஷிலே பேசுகிறேன், நான் தமிழில் பேசி பேச முடியல. கடை ஓங்கி ஒரு அடி விட்டேன், எம்மான்னா சரி நம்ம பையன் நம்ம பையன். அடித்த உடனே மம்மின்னு ஒரு நாயும் சொல்ல, எல்லா நாயும் அம்மா தான் சத்தம் போடுது. அப்போ என்ன இதுக்கு நான் சொல்ல பெண்கள்ட்டையும் சொல்கிறேம்மா, என் குழந்தையாண்ட வருத்தப்படுறா, பத்தாயிரம் ரூபா செலவழிச்சு பிள்ளைய பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருக்கேன் தான், இந்த இப்போ மம்மின்னே கூட மாட்டேக்கான்னா. ஏட்டி மம்மின்னா பதப்படுத்தப்பட்ட பிணம்னு அர்த்தம். உன் புருஷன் அதுக்கு தான் உன்னை மம்மின்னே கூப்பிட சொல்கிறான், அந்த பயலை விட்டு பிணத்தோடு வாழ்கிறேன்னு. யாருக்கா தெரியுதா மம்மின்னா பத எகிப்தில் இருக்க சொல்லணும் தெரியணும்ல. ஆமாம், தமிழில் தான் ஏன் எல்லாத்துக்கும் வார்த்தை சொல்லிருக்கு. அம்மா, அம்மாவோட பிறந்த மாமனுக்கு பேர் அம்மான், அவன் மகன் அம்மான் செய், அதான் அம்மான் செய், அம்மான் செய். நம்ம அக்காளை கேட்ட நம்ம வீட்டுக்கு வர்றதுன்னா அகத்தின் நண்பர், அதுதான் பிராமணங்க அத்தியம் பேர். அவங்க நல்ல தமிழ் சொல்லுவாங்க, அத்தியா அத்தியம் பேர். வீட்டுக்கு அகம்னு பேர், ஆற்றுக்கு ஆற்றங்கரைன்னு தமிழில். இன்னொன்று, ஒவ்வொரு எழுத்துக்கும் உச்சரிப்புட்டான ஒரே மொழி உலகத்தை தமிழ் மொழி ஒன்று தான். ஆனால் இம்முன்னா இம்மான்னா வேலை செய்யல இருக்கா வேற எல்லாம் பேசுகிறாங்க. பிள்ளைய தமிழை எழுத சொல்ல மாட்டேக்கான். ஆனால் எழுதுனாலும் சங்கடமாக இருக்குது, என்னத்தான் தப்பாக எழுதிதானுவா, படிக்க முடியல. அது மாதிரி இன்னும் எல்லாரும் கவிதை எழுதுனான். பாரதியினால், பாரதி தான் வசன கவிதையை முதல்ல அறிமுகப்படுத்தினவன். காற்று வருது சொல்கிறான், காற்றே வா, மெதுவாக வா, சன்னல் கவிதை உடையாதே, காகிதங்களை விசிறி எறியாதே சொல்லிட்டே டக்குன்னு சொன்னான். பார்த்தாயா நீ ஒரு வம்பன், காகிதத்தை கிழித்து விட்டாயேங்க. ரெண்டு கயிறு, ஒரு ஒரு அடி கயிறு, முக்கால் அடி கயிறு. இவன் ரெண்டுக்கும் பேர் வைக்கிறான். ஒரு அடி கயிறு கந்தனா, முக்கால் அடி கயிறு வள்ளியான். ரெண்டு பேரும் காதல் செய்து கொள்கிறார்கள், துக்குடா பாட்டுகளெல்லாம் பாடிக்கொள்ளுகிறார்கள். கர்நாடக சங்கீதமும் வருகிறது. காற்று நின்று போனது, முருகனும் வள்ளியும் செத்து போனார்கள். வேற எவனுக்கு இந்த சிந்தனை வரும்? விட்டு விடுதலையாகி நிற்பா இந்த சிட்டுக்குருவியை போல. சிட்டுக்குருவி பார்த்தீங்களா, இருந்த உடனே பறந்துருந்தேமா, சல்லுன்னு வேகமாக பறக்கும். அந்த மாதிரி சந்தோஷமா இல்லையா எங்கள் மனுஷன்ட்ட. இவன் தான் சிட்டுக்குருவி இல்லையங்க இங்கே தானே. பழனியில் பரம்பரை ஒரு டாக்டர் இருக்கான், அதுக்கு சிட்டுக்குருவி இல்லையா. பெரியவங்ககிட்டலாம் சொன்னாங்க, ஒரு வயசுக்கு மேலே எல்லாம் போயிடும்.
தப்பு அதெல்லாம் அந்த வேண்டாம். பொம்பளைட்டின்னு சொன்னேன், மேக்கப்லாம் நிற்காதுமா. இந்த பதினாறு வயதுல அவன் சொல்லுவான், மழை பெஞ்சா வெள்ளை கோழின்னு தெரிஞ்சிடும்மா. சப்பானி குருவமா கோழிக்கெல்லாம் போதான். பெண்கிட்ட சொல்றாரு வேண்டாம். அது எது அழகுங்கிறான். அகம் அழகாக இருந்தால் முகம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். புறமா ஏன்டே கேட்கானு, எப்படி என்னாச்சு இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு. உனக்கு என்ன வருத்தம் இல்லை? எப்படிலாம் வருத்தப்படுறான் பார்த்தீங்களா? என்னாச்சு இன்னும் அப்படியே தான் இருக்கேங்க ஒருத்தன். ரொம்ப வருத்தம் அவனுக்கு. ஒருத்தன் என்னை தமிழ் கடல்னு சொன்னோடனே அவனுக்கு வருத்தத்தில் சொன்னான், நான் ஒரு ஆறுன்னா. நம்ம கூட இருக்க பேர் அரிமான பேர், ஆமாம்மா உனக்கு அழுக்காறு நிறையன்னா. உன்னை என்னன்னு சொன்னால் கூடயே கிடக்கான்ப்பா படிக்கிறான். கூட இருந்தால் அவனுக்கு படிப்பு சொல்லி கொடுங்கங்கிறேன். ஒன்று சொன்னாங்க பார்த்தீங்களா, காமராஜ் என்ன சொன்னான்னு சொன்னீங்க? மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் மட்டும் இருக்கிற பொழுது காமராஜ் கொண்டு லிஸ்ட் கொடுக்குறாங்க, ஏதாவது இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு எதுவும் வேணால் செலக்ட் பண்ணுங்கன்னு. எனக்கு யார் இருக்கான்னு ஒரு பத்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு டிக் பண்ணிட்டார் உடனே. அந்த ஃபஸ்ட் ஸ்டூடெண்ட் அப்ளிகேஷனையும் பார்த்தா அந்த பையங்களுடைய தகப்பனார் போனால் கை நாட்டு வச்சுருக்கான். கை நாட்டு வச்சவன் புள்ள போனால் டாக்டர் ஆகணும்னு காமராஜ் கையெழுத்து போடுவார். அப்போ அங்கே ஒருத்தர் சொல்கிறாரு, நம்ம மெடிக்கல் காலேஜுக்கு உலகம் பூரா புகழ் இருக்கியா, இவங்களெல்லாம் சேர்த்தா எப்படின்னு. அந்த புகழில் அவனும் ஐக்கியமாகட்டுமே, அவனையும் வேண்டாங்கிற அவனையும் படிக்க வை. கூடவே இருந்திருக்கும் அவர் கூட. அதெல்லாம் பாரதி சொன்னது. நீங்கள் சொன்ன வா கவிதை வந்து உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாகின் வாக்கினிலே ஒளி உண்டாகும். அவன் சொன்னதுதான். உள்ளத்தில் உள்ளா நடி யார்? வள்ளலார். உன் உள்ளத்தில் இருந்தால் கோயிலில் இருப்பான். அதுதான் கண்ணதாசன் சினிமா பாட்டில், கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே தெய்வம் வரும். எத்தனை சாமி. நான் அன்னைக்கு சேர்மாதேவி ஆற்றுக்கு போயிருந்தேன் தம்பி. அங்கே ஒரு சிவலிங்கம் ஒத்தையில் இருக்குது. அவர் தான் கூப்பிட்டார், ரொம்ப நாளாக தனியாக இருக்கேன்டா, ஏதாவது ஏற்பாடு பண்ணுன்னார். நீ ஏற்பாடு பண்ணி தான் நானே வாழ்ந்துட்டுங்க, நீ ஏன்டா கோயில் கேட்கிய? யாரை சொல்லி கோயில் கட்ட சொல்ல? யாரா கோயில் கட்டச்சுன்னா ஆம வச்சுக்கிறோம். சாமி நம்ம சாமி தாங்க. என்ன சொல்லிங்க? இந்த கல்வி நிலையங்களே எனக்கு ரொம்ப பிடிக்கலையா. இந்த ரொம்ப தப்பாக நடக்கு. அவன் கல்வி தந்தைன்னு போட்டுக்கிறானே, கல்வி வள்ளல்னு போட்டுக்கிறான். நடக்கா இல்லையா? நான் எங்கே போனாலும் இயேசுநாதன் அந்த கிறிஸ்டியன் கோயிலில் போனால் அப்படி நிற்கார் மேலே. நான் ஒரு க கவியரங்கத்தில் சொன்னேன், கொள்ளையடிக்கும் கல்விக்கூடங்களின் கூரைகளில் எல்லாம் கைகளை விரித்தபடி இயேசுநாதர், எனக்கொன்றும் சம்பந்தம் இல்லை என்று. கீழே நடக்கிறதுக்கு எனக்கும் எல்லாம் நான் தான் பண்ணதுன்னு நினச்சிறாங்களோ, என்னை சும்மா நிறுத்தி வச்சுருக்காங்க, கீழே ஏதோ நடக்குது. இல்லை, எல்லா எனக்கு தெரிஞ்சு நான் குரான் முழுமையும் படித்திருக்கிறேன், விவிலியம் படித்திருக்கிறேன், எல்லாம் அன்பைத்தானே சொல்லுது. அன்பு தான் கடவுள். அன்பேஸ்வரன் ஒரு படம் எடுத்தான் கமல், அழகாக சொல்லுவான். கடைசியில் அவனை கொல்ல வந்தவன் நல்லானோடனே இப்போ நீங்கள் தான் கடவுளுமா அன்பேஸ்வரன். எல்லா சினிமாவும் ஒரே மாதிரி. இப்போ ஒரு சினிமாவில் நல்ல செய்தின்னு சொன்னால் நீ பார்க்க மாட்டேக்கியே, போகும்போதே யார் டான்ஸ் இருக்குன்னு கேட்கியே. இந்த நயன்தாரா நிறைய நல்ல படங்களை நடிக்கப்ப அந்த பிள்ளைக்கு ரொம்ப புகழ் வந்துருச்சு. இப்போ பயப்படுது. அன்னைக்கு சொல்லு, நான் ரொம்ப புகழ் வாங்க வாங்க பயப்படுறேன், அது வேணும்.
பாரதி எப்படி இல்லை, எட்டயபுரத்துக்குள்ளே வரான். எட்டயபுரம் மன்னர் தான் அவனுக்கு பாரதின்னு பட்டம் கொடுத்தவர். சின்ன வயசில் நான் மன்னரை தேடி போல அந்த ஊரில் இவன் ஒரு தோப்பில் வந்துட்டு மன்னரை என்னை வந்து பாருங்க, நான் மிகப்பெரிய கவி, நீ என்னை வந்து பாருங்க. இப்போ கவிங்க பூரா விருதுக்கு டெல்லியில் போய் உட்காந்து விருது விருது வாங்கிட்டு வந்துருந்தானே. நான் ஒரு மேடையில் சொன்னேன், விருதுகள் அனைத்தும் அவரே வாங்கினார், மரணம் மட்டும் தானே வந்ததுன்னு. எவனா மரணத்தை போய் வாங்குவானா? உங்கள் எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லணுமா, நமக்கு எப்போ ஒரு நாள் வாழ்க்கை முடிய போகுது. நம்ம முடிகிற பொழுது நம்ம வெற்றியாளராக இருக்கும். வாழுகிற பொழுது நீங்கள் வாழுகிறீர்கள் என்பதனை விட நீங்கள் முடிந்ததற்கு பிறகு வெற்றி அடைகிற வாழ்க்கையைத்தான் பாரதி பெற்றான். இல்லைன்னா ரஷ்ய புரட்சியை சொல்கிறான் அவன். ரஷ்யாவில் புரட்சி நடக்கு, ஆஹாவென்று எழுந்தது வார் யுக புரட்சி கொடுங்கோலன் ஜாரனும் பேரு சேர்ந்த பாபி. அதில் எது மாகாளி கண் வைத்தான். இங்கே நம்ம பூஜை பண்ணுற காளி ரஷ்யாவில் கண் வச்சு அவனுக்கு விடுதலை கொடுத்தாங்க. அப்போ நான் நினச்சேன், ஏன் நம்ம ஊரில் தானே காளி இருக்கா, இவன் இங்கே பண்ணலை அங்கே பண்ணான்னு. பாரதி சொல்கிறான், யார் செயல்படுவார்களோ அவர்களோடு தான் காளி இருப்பாள். நீங்கள் பூஜை செய்வீர்கள், கோழி தருவீர்கள், ஆடு காட்டுவீர்கள், அவது அவளுக்கு அது தேவையில்லை. சக்தியோடு அவன் போராடுகிறானோ அவனோடு துணை நிற்க பிறந்தவள் காளி. அவன் சக்தியோடு போராடினான், காளி அங்கே போய்விட்டான். நம்ம அவளுக்கு எப்போ பார்த்தாலும் கோழி ஆடு என்ன எந்த போட்டு அது கூட நம்ம ஒரு தடவை திரும்ப திரும்ப கொடுத்தாங்க, அது புரிஞ்சுக்கிட்டாங்க. அதில் கூட ஒரு செய்தி இருக்குது தம்பி. நீங்கள் இப்போ நம்ம சைவம் சாப்பிட்றவங்க பூஜை பண்ணோம்னா கோயில் என்ன பண்ணுவோம், வெண்பொங்கல் புளியோதரை நம்ம சாப்பிட்றத வைப்போம். அது ஒன்றும் இல்லை, கடவுள்கிட்ட என்ன சொல்ல, நீ கொடுத்தா சாப்பாடுது நன்றி, அதுக்கு வைக்கிறோம். அவங்கவுங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதுதானே அவங்க கடவுளுக்கு வைப்பாங்க. நீ தந்த உணவு அதான் கிறிஸ்தவர்கள் சாப்பிட்றாங்க, அதே மாதிரி தான் நம்மளும் பண்ணுறோம். புரியலை சண்டை. அவரவர் தம தமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் எனடி அனைவர்கள் அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர். நம்மாழ்வார் சொல்றார், அவனவனுக்குன்னு ஒரு கடவுள் இருக்குது, அவன் விதிக்கு ஒரு கடவுள், அவன் விதிப்படி அவன் அந்த கடவுளை கும்பிட்றான். ஏன் சண்டை போடுறான்? அவன் அவன் சாமி அவன் கும்பிட்டு சண்டை இல்லைங்கிற. ஆனால் தமிழன்ட்டு ஒரு சிறப்பு, வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போவான், போயிட்டு அப்படி நாகூருக்கு போயிடுவான், அன்னை வேளாங்கண்ணி மூணையும் கும்பிட்டு வந்துடுவான். நம்ம சிறப்பு என்ன சொல்லலாம்னா, அவன் சொன்னான் எல்லாம் ஒரே சாமி தான். அதுதான் தென்னாடுடைய சிவனை பற்றி எந்நாட்டவருக்கும் நம்மால் சொன்னான், சிவன் தான் எல்லா நாட்டிலும் இறைவன் இருக்கான், வெவ்வேறு பேரில் இருக்கான், நான் அவனை கும்பிட்றேன். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லேன்னு பாரதி சொன்னான். அதை யார் வாங்கினா? G U Pope. லண்டனுக்கு போயிட்டார் வயசான காலத்தில். டைரியில் டைரியில் மேலே தினசரி என்ன எழுதுவாரான் தெரியுமா? இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாள். கிறிஸ்தவ பாதிரியார்கள் கேட்டிருக்காங்க, இது என்ன எழுதுகிற போப்புன்னு. எல்லா கடவுளரையும் ஒரே வரியிலே சொல்கிற ஆற்றல் தமிழ் மொழிக்கு மட்டும்தான் இருக்கிறது, அதை நான் எழுதுகிறேன்.
நீங்கள் நம்ம நம்ம எல்லாரும் திருவாசக முற்றுவதற்கு போவாங்க, நம்ம பொம்பளை எல்லாம் சோறு போடுவாங்க, அதுக்கு தான் அது. ஏன்னா அவன் கடைசியில் சொன்னான், சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சோபர்த்தான். எங்கள் மயனி போயிட்டு வருவா, திருவாசகத்துக்கு கொஞ்சம் அர்த்தம் சொல்லணும், உங்கள் வேலையை பார்த்து போங்கன்றுவா. அவள் அவளுக்கு தெரியும், எல்லா பொம்பளையும் போனால் நானும் போனேன். மகேஸ்வர பூஜைனாலும் சோறு திங்கிறது இந்த சைவ சமயத்தில் அது ஒரு அமைப்பு. நான் மாணிக்க வாசகரை படித்தா நமக்கு குழப்பம் இருக்காது. இவங்களை எல்லாத்தையும் அவன் படிச்சிருக்கான். நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கிற கோயிலான் தன்கடன் அடியே நீ சாதல் என் கடன் பணி செய்து கிடப்பதை முன்னால் பண்ணாங்க. அதைத்தான் இவன் நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் இமைப்பொழுதும் சோராதிருத்தல்.